தைப்பூசத்தோட சிறப்புகள் சொல்றியா?
கண்டிப்பா. முதல்ல தைப்பூசம் அப்படிங்கிறது பார்த்துருவோம். தமிழ் மாதங்கள்ல பத்தாவது மாதம். அதோட பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு பௌர்ணமியும் சேரும், பௌர்ணமி திதியும் சேரும்போது அன்னைக்கு வந்து நம்ம தைப்பூசம் அப்படிங்கிறத கொண்டாடுறோம். அதுக்கப்புறம்
இல்ல, தைப்பூசம் இந்தியால மாத்திரம்தான் கொண்டாடுவாங்களா, இல்ல மத்த கண்ட்ரீஸ்லயும் கொண்டாடுவாங்களா?
கண்டிப்பா super question. Ilangai, Singapore, Malaysia இதுலெல்லாம் ரொம்பவே அழகா கொண்டாடிங்க. இது வந்து இப்ப மட்டும் இல்ல, காலங்காலமா தைப்பூசத்தை கொண்டாடின்னு வராங்க. அப்படின்னா நம்ம தமிழ் பாரம்பரியம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு அப்படிங்கிறது வந்து முருகனை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் தைப்பூசத்தை வச்சுதான் தெரிஞ்சுக்கணும்.
தைப்பூசம் கொண்டாடுறதுக்கு எல்லா இடத்துலயும் ஒரே ஃபார்முலாவா, ஒரே முறையை பின்பற்றுவாங்களா, இல்லைன்னா வேற வேற இடத்துல அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி பண்ணுவாங்களா?
இல்ல, கண்டிப்பா வந்து இது வந்து ஒரு ஒரு கோவில்கள்லயும் ஒரு ஒரு முறை அப்படின்னு இருக்கும். அந்தந்த கோவிலுக்கும் சில ஆகம விதிகள், அந்த கோவிலுக்குன்னு உண்டான கொண்டாடுற முறைகள்னு இருக்கும். இப்ப நம்ம வந்து என்ன பண்றோம், கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சு கொண்டாட ஆரம்பிப்போம். நம்ம நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம் அப்படிங்கும்போது கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சு அதே மாதிரி அந்த கொடியை இறக்குறது அப்படிங்கிறது. ஆனா இது ஆலயத்துக்கு ஆலயம் வந்து கண்டிப்பா வேறுபடும்.
இது டை ஏதாவது டைம் இருக்கா தைப்பூசம் கொண்டாடுறதுக்குன்னு? நல்ல நேரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படி இல்லை, அதாவது நம்ம தான் சொல்லிட்டுமே, அதாவது தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து பூச நட்சத்திரத்தோட தை மாசத்துல பூச நட்சத்திரத்தோட பௌர்ணமி தேதியும் சேர்ந்து வரும்போது அப்படின்னு. அப்போ பௌர்ணமி தேதி எப்ப ஆரம்பிக்கிறது அப்படின்னு பாத்துக்கணும். அதே மாதிரி பூச நட்சத்திரம் எந்த எந்த நேரத்துல ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்துட்டு அதுல இருந்து நம்ம வந்து நம்மளோட வழிபாட்டை தொடங்கலாம்.
இந்த தைப்பூசத்துக்கு என்னென்ன பிரசாதம்லாம் சுவாமிக்கு படைச்சு நம்ம வந்து வேண்டிக்கலாம்?
ஆஹ் இது வந்து ரொம்ப அருமையான கொஸ்டின். பொதுவாவே முருகன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா தேனும் தினைமாவும் அப்படிங்கிறது தான். ஆனா அந்த தேனும் தினைமாவுங்கிறதுல வந்து நம்ம தேனை வச்சு தினைமாவை வச்சு தினைமாவுல நம்மளுக்கு என்னெல்லாம் பிரசாதங்கள் செய்ய முடியுமோ, திணை அடை பண்ணலாம், அதுல வந்து வெள்ளை அடை பண்ணலாம், உப்படை பண்ணலாம், இல்லைன்னா பிடிக்கொழுக்கட்டை மாதிரி பண்ணி தரலாம். என்ன அதெல்லாம் அந்த அதுவும் இந்த திணை அடை அப்படிங்கிறது வந்து ஃபோலிக் ஆசிட்லாம் சேர்ந்த ஒரு அருமையான ஒரு சிறுதானிய வகை.
இப்போ சிம்பிளா இப்ப நிறைய பேர் ஆபீஸ் போறாங்க, எனக்கு வீட்டுல வந்து நான் தைப்பூசம் சிம்பிளா பண்ணணும், அவங்க என்ன பண்ணலாம்?
சூப்பர். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, காத்தாலேருந்து நம்மளோட அந்த நித்திய கடன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குளியல் ரொம்ப அழகா குளிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுவாமிக்கு வந்து ஒரு சின்ன ரெண்டு நெய் தீபம் ஏத்தி வச்சாலே போறோம். நெய் விளக்கு அப்படிங்கிறது வந்து ஹோமத்துக்கு சமம். இப்போ கோவிலெல்லாம் போய் முறைப்படி ப பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி இதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னா ரெண்டு நெய் விளக்கை ஏத்தி வச்சுட்டு ஒண்ணுமே வேண்டாம், ஓம் சரவண பவ ஓம் சரவண பவன்னு ஒரு பதினாறு தடவை சொல்லிட்டாலே போறோம். கண்டிப்பா வேற வேற வழிபாடுகளே தேவையில்லைன்னு சொல்லிடலாம்.
நிறைய பேரு இந்த வேல் வழிபாடு பண்றா, சோ அவ தைப்பூசம் அன்னைக்கு ஸ்பெஷலா ஏதாவது ஃபாலோ பண்ணணுமா?
கண்டிப்பா வேலையெல்லாம் நம்ம வீட்டுல வச்சுட்டோம்னா அதுக்குண்டான அந்த வழிபாடை கொடுத்தே ஆகணும். அதை வந்து நிறைய முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா, முதல்ல பால்ல அதை வந்து அபிஷேகம் பண்ணி அதை பாலால எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம்னு ஒரு அந்த வேல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது.
இல்ல எந்த சைஸ்ல வேல் வந்து வீட்டுல வச்சுக்கலாம்?
என்ன கேட்ட அப்படின்னு சொன்னா, ஒரு இந்த விரக்கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, எதுவுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் சிலைகள்லாம் நம்ம வீட்டுல வச்சுக்கிறோம்னா இந்த விரக்கடை அளவு தான் இருக்கலாம்.
ஒரு விரக்கடைங்கிறது இந்த மேலேருந்து இந்த ஒரு பகுதி வந்திருக்கு இல்லையா, இதான் விரக்கடை. இந்த விரக்கடை அவ்வளவு இருந்துட்டுன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம என்ன நைவேத்தியம் கொடுத்தாலும் அந்த தெய்வம் ஏத்துன்றோம். விரக்கடைக்கு மேல அந்த விஷயங்கள் போச்சுன்னா அதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் நம்ம ப்ராப்பரா கொடுத்தாகணும். இல்லைன்னா அது தப்பு.
ஏன்னா இப்ப எல்லாரும் ஃபேஷன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வேல், எவ்வளோ சைஸ் ஆஃப் the வேல் பெருசா இருக்க இருக்க ஃபேஷன் நினைச்சு பண்றா.
இல்ல இல்ல ஃபேஷன் வேற, பத்ததிங்கிறது வேற.
அதனால
இந்த ஒரு ஒரு விஷயம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த முறைப்படி தானே செய்யணும். இப்போ கோவில இருக்க வேண்டிய ஒரு சிலை, அதுக்கு எவ்வளவு பெரிய விஷயமா, இவ்வளவு பெரிய இது இல்லையா, சிலை இல்லையா, அதுவே மூலவர் உற்சவர் அதுக்கேத்த பிரசாதத்தை கொடுக்கணும். அப்போ அப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு சின்ன விதை வாங்கி வைக்கிறோம்னா அதே அளவுக்கு தானே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாகணும். அதனால நம்ம வைக்கிற சிலையை பெருசா வச்சு அதை பண்ணினோம் அப்படின்னா அதுக்கு உண்டான மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்குண்டான பத்ததியை ஒழுங்கா முறைப்படி கொடுத்தாதான் அது செல்லுபடி ஆகும். இல்லைன்னா நாளைக்கு ஏதான பிரச்சனை வந்துட்டு இதனால இது நடந்ததுன்னு நம்ம வருத்தப்படக்கூடாது.
ஓகே, இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இதை தவிர்த்து தைப்பூசத்துக்கு வேற ஏதாவது சிறப்புகள் இருக்கா?
ஓகே, ஆஹ் தைப்பூசம் அப்படின்னாலே அது it is meant for Murugan அப்படின்னு தான். அதையும் தாண்டி என்ன அப்படின்னு கேட்டோம்னா சிவன். இந்த சிதம்பரத்துல எடுத்துட்டோம் அப்படின்னா நடராஜர் வந்து உமாதேவியோட ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு வந்து தைப்பூச தினத்தன்னைக்கு தான் தரிசனம் கொடுத்தாரு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. தேவர்களோட குருவான பிரகஸ்பதி இருக்கார் இல்லையா, அவரோட நட்சத்திரம் வந்து பூசம். அதனால தைப்பூசத்தன்னைக்கு ஆஹ் குருவையும் வந்து வழிபடணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் தைப்பூசத்துல பார்த்தோம் அப்படின்னா பழனிக்கு வந்து இந்த காவடி எடுத்துன்னு போவாங்கல்ல, அது வந்து வழிநெடுக வந்து ஒரு நாள் நினைச்சுன்னு பாடினே போவாங்க. இப்படிதான் அந்த காவடி சிந்துன்னு நம்ம மியூசிக்ல கூட ஒரு இது இருக்கே, அந்த காவடி சிந்துன்னு அந்த ஒரு பாடல் முறை இது இருக்கு இல்லையா, இசை முறை இருக்கு இல்லையா, அது வந்து இந்த தைப்பூசத்துல வந்து அப்படி மே கீழே இந்த மலை மேல ஏறி அதை பாடி போடின்னு போனதுதான் அந்த காவடி சிந்தே பிறந்ததுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எடுத்தோம்னா தைப்பூசத்தை வந்து ஆஹ் அந்த ஒரு ஒரு தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம வந்து வெளிநாடுகள்லாம் பார்த்தோம். இதே மாதிரி முருகனோட முக்கியமான கோயில் வந்து ஆஹ் அறுபடை வீடை தாண்டி வந்து ரெண்டாவது அறுபடை வீடுன்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற கோவில்கள்லயும் பார்த்தோம் அப்படின்னா முருகனை விழுந்த விழுந்துன்னு சொல்லுவோமே, அங்க பிரதட்சணத்துல இருந்து நம்ம வந்து பொதுவா அங்க பிரதட்சணம் அப்படிங்கிறது வந்து இப்போ பெருமாள் கோயிலுக்கு வேண்டிப்பாங்க, முக்கியமான கோயிலுக்கு வேண்டிப்பாங்க, இந்த அலகு குத்தி மத்ததெல்லாம் வேண்டிக்கிறாங்கல்ல. அதே மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு அந்த பால் குடம் எடுக்கிற வழக்கமும் உண்டு. அலகு குத்திக்கிறவங்க வந்து அந்த மாதிரி சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் கொண்டாடுற வழக்கம் இருக்கு. இது வந்து ஊருக்கு ஊர் நிறைய இடத்துல பண்ணுவாங்க. ஆனா மெயினா இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா தைப்பூசத்தன்னைக்கு இந்த பால் குடம் எடுத்து அந்த அபிஷேகம் பண்ணுவாங்க பாருங்க. இதுல வந்து கோயில்ல பண்ற அபிஷேகத்தை விட சில சமயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய கல்யாண சத்திரம் மாதிரி எடுத்துட்டுருவாங்க. அந்த இடத்துல முருகன் சிலையை வச்சு எங்கெங்கிருந்தோ வந்து புறப்பட்டு வந்து அத்தனை பேரும் ஆயிரம் பால் குடம் ரெண்டாயிரம் பால் குடம்னா அதை அப்படியே கொண்டு அந்த பாலால சொரிஞ்சு அந்த அவருக்கு பண்ற அபிஷேகம் வந்து காண்றதுக்கு ரெண்டு கண்ணே போறாது அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு இருக்கிற பிரதான விரதங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா டாப் லிஸ்ட்ல எது இருக்குன்னா தைப்பூசம் தான் அப்படின்னு சொல்லணும். தைப்பூசத்தன்னைக்கு வந்து இன்னொன்னு என்ன இருக்கு, குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த காது குத்துறது, கிரகப்பிரவேசம் பண்றது, அப்புறம் வந்து புதுசா அது கல்வி கற்க அப்படின்னு சொல்றோம், நம்ம அக்ஷராபியாசம் பண்ணுவோம் இல்லையா, இதெல்லாம் தைப்பூசத்தன்னைக்கும் பண்ற வழக்கம் முன்னாடி இருந்திருக்கு.